Yogam YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், தஞ்சாவூர் டு பட்டுக்கோட்டை போகிற வழியில் இருக்கிற சுகாலயாவுக்கு வந்திருக்கோம்.
ஹரி ஓம் ஸ்ரீ வைக்லீம் லட்சுமி நமः, பரம் ஹ்ரீம் சர்வலட்சுமி நமः, வம்சம் தன் லட்சுமி நமः, ஓம் கம் சர்வ பாக்கியலட்சுமி நமः, நவமாவதாய சூரியலட்சுமி நமः, தெய்வவசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனவசிய புருஷவசிய ஸ்ரீவசிய சுந்தர சமுத்திரசிய நாகலோகத்தில் உண்டாகிய சர்வஜீவ பிராண என் வசமாக வசிய சுவாகா.
வர்மக்கலை ஆசான் சுவாமிநாதன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வீட்லேயுமே சார் வணக்கம், சுகமே சொல்க.
சுகமே சொல்க.
இன்றைக்கி வந்து எல்லா வீட்லேயுமே முதுகு வலியோட நிறைய பேர் இருக்காங்க சார், தண்டுவட பிரச்சனையோட நிறைய பேர் இருக்காங்க சார். அந்த தண்டுவட பிரச்சனை அப்படின்றது ரொம்ப மெயினான விஷயம் சார். ஏன் சார் அந்த தண்டுவட பிரச்சனை வருது?
சார், தண்டுவட பிரச்சனை அதிகமாக அதிகப்படியான உடல் உழைப்பு அவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
நிறைய நேரம் உட்கார்ந்து கொண்டு வேலை செய்யக்கூடியவங்களுக்கு, நிறைய பைக் ஓட்டி ட்ராவலில் பைக் ஓட்டுறவங்களுக்கு, ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு, இங்கே பாருங்களேன், இப்படி உட்காந்தே இருக்கும்போது இந்த எலும்பெல்லாம் வந்துட்டு கீழே அப்படி அழுத்துது.
ம் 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 ம்
அப்போ இது இது ஒரு எலும்பு, இது ஒரு எலும்பு.
ஆமாங்க சார்.
இப்போ இப்படி கழுத்துலேருந்து இடுப்புக்கு கீழே வரைக்கும் மொத்தம் முப்பத்தி மூணு எலும் எலும்பு இருக்குது.
ம் ஓகே,
முப்பத்தி மூணு எலும்பு இருக்குது. இந்த முப்பத்தி மூணு எலும்புலையும் இடை இடையில இது போல் டிஸ்க் அப்படின்னு சொல்கிறோம், இடையில இருக்குது.
இந்த மாதிரி. ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு இது இடுப்பு ஒட்டின பகுதி எல் ஃபைவ் அப்படின்னா இது எல் ஃபோர்.
ம்
இப்போ இந்த டிஸ்க்கு பேர் L four L five disc சொல்கிற புரியுதா?
ஓ ம் ம்
அப்படி இப்படி கழுத்துலேருந்து இடுப்புக்கு கீழே வரைக்கும் முப்பத்தி மூணு எலும்பு இருக்குன்னு சொன்னேன். கழுத்தில் ஸ்க ஸ்கல்லேருந்து மொத்தம் தனித்தனியாக ஒரு ஏ ஏழு எலும்பு, செர்விக்கல் ஸ்பைன் அப்படின்னு சொல்லி.
ம் ம் ஓ
அப்புறம் கழுத்துக்கு கீழே டோர்சல் தொராசிக் அப்படின்னு சொல்லுவாங்க, டோர்சல்னு சொல்லுவாங்க. டோர்சல் ஸ்பைன் வந்துட்டு ஒன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இந்த விழா பகுதி, இந்த இது வரைக்கும்.
ஓ ம் ம்
அப்புறம் அதுக்கு கீழே லூம்பர், லூம்பர் வந்துட்டு ஒன்றுலேருந்து ஃபைவ் வரைக்கும்.
ம்
அப்புறம் டைல் போன்ஸ்.
ம்
ஸோ இப்போ ரொம்ப தூரம் போகும்போது உட்காந்துக்கிட்டு பைக் ஓட்டி போயிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இந்த ஜோல்டிங்கில் இந்த இந்த கம்ப்ரஸ் ஆகிட்டே இருக்கும்.
ஆமாம். ஓ ம்
இந்த இந்த டிஸ்கோட வேலை என்ன? இந்த மேலேருந்து ப்ரெஷர் கீழே வரும்போது இந்த டிஸ்கோட வேலை இது கீழே விடாமல் மேல் நோக்கி தள்ளணும் சார்.
ம் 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 ஓகே.
ரைட் தானே? மேல் நோக்கி தள்ளும்போது இப்போ இது கீழே ஓகே ஃப்ளெக்சிபிள் இருக்கும், ஒரு சேக் ஆஃபீஸர் மாதிரி வேலை செய்யும்.
ம் ம்
ஆனால் இது கொஞ்சம் வீக் ஆயிரும். இது போல் இது போல் லாங் டிரைவ் போய்கிட்டே இருந்தாக்க வீக் ஆயிரும்.
ம்
குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யும்போது. இன்னும் சொல்ல போனால் ஜிம்மில் இந்த இது பண்ணுறாங்க பாருங்க, வெயிட் லிஃப்ட் பண்ணுறாங்க பாருங்க, அது ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஆமாம் சார், வெயிட் தூக்குனா ம் அவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனை இருக்கும். வெயிட் ஜாஸ்தியாக தூக்குனா.
வெயிட் லிஃப்ட் தயவு செய்து வெயிட் லிஃப்ட் பண்ணுறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் இல்லை, மிக கவனமாக நீங்கள் வெயிட் லிஃப்ட் பண்ணணும் அல்லது பண்ணாமல் மற்ற உடற்பயிற்சிகளை செய்தாலே போதும்னு கேட்டுக்கிறேன். வெயிட் லிஃப்ட் பண்ணி தான் ஆகணும்னா ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. ஆமாம், இப்போ அப்படி தூக்கும் போது இந்த ப்ரெஷர் ஹெவியாகுது சார். இங்கே பாருங்களேன், சயாட்டிக்கான்னு சொல்கிறாங்க இல்லையா, இங்கே பாருங்களேன், இப்படி அந்த ப்ரெஷர் அதிகமாகி இங்கே பாருங்க எப்படி பெரிய வெளில வந்துடும்.
ஆமாம் சார். ம். ஓ! ஓ! ம்.
வந்துருச்சா?
ஆமாம்.
சரி, இங்கே பாருங்க, இதுதான் இது இந்த இருக்கு பாருங்க, இது வந்து மூளையிலேருந்து வரக்கூடிய ஸ்பைனல் கார்டு.
ம். ம்.
இதுதான் தண்டு வடம், பெரும் நரம்பு, பெரும் நரம்பு.
ஓகே. ம். ம்.
சரி, இங்கிட்டு பக்கமாக இந்த கிளை வருது பாருங்க இங்கிட்டு, இதுக்கு இந்த பக்க நரம்புக்கு பேர் தான் சயாட்டிகா நர்வு.
ம். ஓ! ம்.
ரைட்டு. இப்போ இது பிதுங்கி வெளில வந்து இங்கே வர்ற இந்த சயாட்டிகா நர்வை போய் டச் ஆகுது.
ஆமா, ஆமா.
டச் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா அந்த சைடு டோட்டலாக அந்த பெயின் ரேடியேட் ஆகுது.
ஓ! ஓ!
அந்த கால் பூரா கடுக்குது அல்லது மரத்து போகுது, வலியை உட்கார முடியாது, நிற்க முடியாது.
ம்.
உங்களுக்கு புரியுது? உங்களுக்கு அதான் சயாட்டிகா பெயின்ங்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்போ இதுக்கு என்ன தீர்வு? முதுகை ஓப்பன் பண்ணி ஆப்ரேட் பண்ணி இந்த வெளியில் வந்து குத்துது இல்லையா, அந்த டிஸ்கை கட் பண்ணி வெளியில் எடுத்துருவாங்க.
ம்.
எடுத்துட்டு திரும்ப மேலும் அழுத்தி கீழே மீண்டும் பிதுங்கி வந்துடக்கூடாது, உள்ளே உள்ளதும் சேர்ந்து, அதுக்காக பிளேட் கொடுத்து ஸ்க்ரூ போட்டு விட்டுருவாங்க.
ம். ஓ! ஓ!
சரியா? இது ஒரு மெத்தடு.
ம்.
இன்னொரு மெத்தடு வந்துட்டு டிஸ்க் எக்டமி அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளேயே கேமராவை அனுப்பி ஒரு கீ ஹோல் போட்டு உள்ள அனுப்பி அதை மட்டும் பிதுங்கி வெளிலதை மட்டும் கட் பண்ணி உறிஞ்சி எடுத்துட்டு அப்படியே விட்டுருவாங்க.
ம். ம். ஓ!
பிளேட்டு ஸ்க்ரூ போடுறதில்ல.
ம். ம்.
அது ஒரு மெத்தட் பண்ணுறாங்க.
ம்.
ஆமாம், அந்த டிஸ்க் எக்டமி வந்துட்டு அட்வைசபிள் இல்லை.
ஓ!
என்னன்னு கேட்டால், எனக்கு உடல் உழைப்பு உள்ளவங்களுக்கு அல்லது ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு அட்வைசபிள் இல்லை.
ஆமா. திருப்பி
என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அந்த எடுத்துட்டோம்னா திரும்பவும் இது மிச்சம் இருக்கிற அரைகுறையும் வெளியில் வந்துடும்.
ரொம்ப வீக்கா இருக்கும். ம். ஆமா. ம்.
அதுக்காக பிளேட்டு போட்டு ஸ்க்ரூ போடுறது தான் சேஃப்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, பிளேட் ஸ்க்ரூ போட்டாக்க அந்த ஆப்ரேஷன் பண்ணால் அது சக்ஸஸ் ஆகுன்னு கேட்டால் அதுவும் அதுவும் ஒரு பெரிய ரிஸ்க்கு.
ம். அது இல்ல. ம்.
இப்போது இந்த இதுக்கு அறுவை சிகிச்சை இல்லாமலேயே இதை முழுமையாக நம்ம குணமாக்குறோம்.
ம். Super sir.
ஆமாம் சார், இது அதுதான் அந்த தேவக்கணிகை எலும்பு ஒட்டி வர்ம சஞ்சீவி மூலிகை சாறு பின்னாடி போட்டு குப்பரை படுக்க வச்சு ஒத்தடம் கொடுத்து சாறு பூசி விட்டுக்கிட்டே வர்றதுனால ஒரு நாளைக்கு நாலு வாட்டி பண்ணுவோம்.
ம். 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 ம்.
அப்படி பண்ணுறதுனால உள்ளுக்குள்ளே இந்த டிஸ்கோடைய டீஜென்ரேட் ஆன அந்த செ செல்ஸ் எல்லாம் ரெஜுவினேட் உருவாகுது சார்.
ஓ!
ஒரு பெரிய மிராக்கல் சார்.
பெரிய விஷயம் சார் இது.
ஆமாம், உருவாகுது.
ம்.
உருவாகி ரெஜுவினேட் ஆகி அப்படியே ஒரு டெவலப் ஆகிட்டே வந்து மேலே உள்ள எலும்பை தள்ளுது.
ம்.
மேலே மேலே தள்ளினோடனே வெளியில் போனது ஆட்டோமேட்டிக்காக உள்ளுக்குள்ளே வருது.
ஓ! ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்துரும்.
ஆ ஆனாலும் முழுமையாக உள்ளே வந்துடாது.
ம். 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 ஓகே. ம்.
ஆ அந்த போய் ட குத்திக்கிட்டு இருக்குல்ல, அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் உள்வாங்கிடும் உள்வாங்கிடும்.
ம். உள்ள வந்துரும்.
இந்த மே வெளியில் வச்சு அந்த ஹீட் கொடுக்குறதுனால, அந்த மூலிகை ஒத்தடம் கொடுப்பதுனால அப்படியே ஸ்ட்ராங் ஆகிடும்.
ஓ! ம்.
திரும்ப லைஃப் டைம்ல இது கோளாறு வராது சார்.
வராது.
இது இதுக்கான சிகிச்சையை நான் ரெண்டாயிரத்துலேருந்து கொடுத்துட்டு வர்றேன்.
ஓ!
அறுவை சிகிச்சைக்கு அறிவுறுத்தப்பட்ட தண்டுவட கோளாறு உள்ளவங்களுக்கு, பாதிப்பு உள்ளவங்களுக்கு நான் அறுவை சிகிச்சை இல்லாமலேயே குணமாக்கி பல பேரை குணமாக்கியிருக்கேன் சார்.
ம். ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன்.
உதாரணம் சொல்லுங்க சார்.
ஆமாம், இது வரைக்கும் எங்கிட்ட நிறைய பேர் கான்டாக்டில் இருக்காங்க.
ம்.
இது இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போனவங்க இப்போவும் என்கிட்ட கான்டாக்டில் இருக்காங்க.
ம்.
ரைட்டா?
ம்.
ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதைன்னு சொல்கிறேன்.
சொல்லுங்க சார். ம்.
திருச்சியில் ஒரு பிரபல ஜோதிடர், பிரபல ஜோதிடர் ஏன்னா இப்போ அவர் சென்னையில் இருக்கார்.
ம். ம். ஓ!
ஆ அப்போ அவர் வந்து என்னாச்சுன்னா அவருக்கு disc prolapse, sciatica, L four L five disc prolapse.
ஓ. ம்.
இப்போ திருச்சியில் ஒரு ஒரு பெரிய மருத்துவமனையில் கொண்டு காட்டுறாங்க. அவங்க வந்து எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு இதை இமீடியட்டாக சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம்.
இதுக்கு இடையில அவருக்கு வே தெரிஞ்ச யாரோ ஒருவர் என்னை பற்றி தெரிஞ்சிருக்கு அவருக்கு, அவங்களுக்கு வேண்டியவங்க என்னை பற்றி சொல்ல இங்கே அழைச்சிட்டு வர்றாங்க.
ம். ம்.
அழைச்சிட்டு வர்றாங்கன்னா சார் நான் சொல்லும்போது நான் சொல்கிறது அந்த சமயத்தில் வந்துட்டு ஒரு ப்ரைவேட் ஆம்புலன்ஸில் வச்சு, அப்போ நூற்றி எட்டுலாம் இல்லை, ப்ரைவேட் ஆம்புலன்ஸில் வச்சு இங்கே அதை தூக்கிட்டு வந்தாங்க சார்.
ம். அதான். ம்.
இங்கே அவரை தூக்கி கொண்டு வந்து அப்போது இங்கே ஒரு ஒரு கொட்டகை, கீத்து கொட்டகை இருக்கும்.
ம். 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 ம்.
அந்த கொட்டகையில் ஒரு பாயை விரித்து அதில் படுக்க வச்சுட்டாங்க.
ம்.
இப்போ இவர் மூணு நாள் சார் அந்த தட்டை இருக்கு பார்த்தீங்களா, தட்டை நெஞ்சில் வச்சுக்குவார், படுத்தபடியே தான் சாப்பிடுவார்.
ம். ம். ஓ my God!
திரும்ப கூட முடியாது, அங்கே எழுத முடியாது.
ம்.
மெதுவாக ம நாலு பேர் சேர்ந்து திருப்பி போட்டு ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். திரும்பி நாலு பேர் சேர்ந்து திருப்பி போடணும். திரும்பணும்னு ஆசைப்பட்டாருன்னா ஆள் வச்சு தான் திரும்பணும், அதுவும் ரொம்ப கவனமாக.
ஓ!
இப்போ என்னாச்சுன்னா அவர் ஒய்ஃப்ட்ட நான் சொல்லிட்டேன், மூணு நாளில் நடந்துருவார், நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆனால் இது கம்ப்ளீட்டாக குணமாக ஆறு மாதம் ஆகும்.
ம். ம். ம்.
ஒரு ஒரு மூணு நாள் வந்துட்டு பொறுத்துக்குங்க, அந்த இதெல்லாம் கவனிச்சிங்க அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
சரின்ட்டு அவங்க ஒய்ஃப் தாங்க ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டாங்க. மூணாவது நாள் எழுச்சி நடந்தார் சார் ஜோதிஷியர்.
ஆ.
நடந்துட்டு இன்றைக்கி என்கிட்ட பேசுவார்.
ம்.
அவர் பல பேரை என்கிட்ட அனுப்பிச்சி விட்டுருக்கார்.
அனுப்பிச்சுட்ருக்காரு. ஆ, அதான்.
அப்போ அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
அதான்.
மூணாவது மாடியிலேருந்து விழுந்த ஒரு பெண்ணை கூட நம்ம காப்பாற்றிருக்கோம்.
ஆமா. அது ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க சார்.
அதுவும் திருச்சி தான் நடந்துச்சு.
ம். ம்.
சரி, அதுபோல் நிறைய, அது மீண்டும் சொல்ல வேண்டியதில்லை.
ம். ம்.
அதுபோல் சொல்லிக்கிட்டே போகலாம் சார். நிறைய பேருக்கு
அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் சார்? அதுக்கும் இந்த அ மூலிகைகள் தானே சார்?
இதே மூலிகைகள் தான். தேவக்கணிகை எலும்பு ஓட்டி வர்ம செஞ்சவை.
ம்.
இந்த மூலிகை சாறை பிழிஞ்சு விட்டு பூசி அந்த மூலிகை ஒத்தடம் கொடுக்கணும்.
ம்.
இவ்வளோதான் சார் ட்ரீட்மெண்ட்டு.
ஓ! Super sir.
சரியா?
ம்.
அதுலேயே சில பேருக்கு கிரேட் லெவல் த்ரீக்கு போயிடும். த்ரீக்கு போயிட்டா அது இதில் இன்னும் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன் கேட்டுக்கோங்க.
ம்.
இது கிரேட் லெவல் ஃபோர்னு வச்சுக்கோங்க, நான் டிஸ்க் எக்டமி பண்ணிட்டு வாங்கன்னு நான் சொல்லுவேன்.
ம். ம்.
பிளேட்டு ஸ்க்ரூ வேண்டாம், டிஸ்க் எக்டமி.
ஆமா.
இங்கே பாருங்களேன், இப்படி பிதுங்கி வெளில வரும், அவர் கடைசியில் வந்து இப்படி இப்படி லேசாக கீழே வழிஞ்சிரும்.
ஆமா. ம். ம்.
அந்த டிஸ்க்கு கீழே வழிஞ்ச மாதிரி வந்துச்சுன்னா திரும்ப உள்ளே இழுக்கிறதுக்கு ரொம்ப சிரமம்.
ம். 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 ம்.
அவங்களுக்கு மட்டும் நீங்கள் டிஸ்க் எக்டமி பண்ணிட்டு வாங்க, நான் உள்ள உள்ள மிச்சமும் வெளில போகாத அளவுக்கு நான் ஸ்ட்ராங் பண்ணி கொடுத்துட்றேன், பிளேட்டு ஸ்க்ரூ போட வேண்டாம்னு சொல்லியிருப்பேன் சொல்லிடுவேன்.
ம். ஓ! ம். ம்.
அது கிரேட் லெவல் ஃபோருக்கு உள்ளவங்களுக்கு.
ம். ம்.
த்ரீ வரைக்கும் மொத்தமாக நான் குணமாக்கிடுவேன்.
Okay, okay.
வந்து ஒரு வாட்டி குணமாயிட்டு நான் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப லைஃபுக்கும் அவங்களுக்கு அந்த கோளாறு வராது.
வராது. ஓ.
சரி, இந்த ஆறு மாதம்னு சொன்னேன்ல, ஆறு மாதம் இங்கே இருக்கணுமானா இல்லை இல்லை, சும்மா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இருந்தால் போதும்.
ம். ஓ.
அதுக்கப்புறம் மாதம் மாதம் வந்து ஒரு பத்து நாள் இருக்கணும்.
ம்.
ரைட் தானே? ஆறு மாதத்துல கம்ப்ளீட்டாக குணமாயிடும். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஒரு பதினஞ்சு நாள் இருக்கணும், இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். போகும்போது ஒரு மாதத்துக்கு உண்டான அந்த மருந்து பாக்கெட்டை கையில் கொடுத்துருவோம்.
ஓகே.
அதை வந்துட்டு வீட்டில் டெய்லி காலைல half an hour, evening half an hour அவங்க மனைவி அவங்களுக்கு ஒத்தடம் வைக்கணும்.
ஓ. ம்.
சொல்கிறது புரியுதா?
ம். ஓகே.
ஒரு மாதம் வீட்டில் ஹோம்ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு மாதம் கழித்து வரணும், வந்து பத்து நாள் தங்கணும், தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அடுத்த மாதத்துக்கு போயிடணும்.
ம்.
சரி, இப்படி ஆறு மாதம்னு சொல்கிறேன் இல்லையா, பல பேர் ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே குணமாகி போயிடுவாங்க.
ம். ஓ.
நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லுவேன், எப்போ குணமாகறீங்களோ, மருந்து மாத்திரை சாப்பிடல, வலியும் இல்லை, எந்த தொந்தரவும் இல்லை அப்படின்னு எப்போ நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ, ஹண்ட்ரட் பர்சன்ட் குணமாயிட்டோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ, அதோட விட்டுறாம அங்கிட்டு ஒரு மாதத்துக்கு ஸ்ட்ரெங்தன் பீரியட் ட்ரீட்மெண்ட்னு ஒன்று இருக்குது நம்மகிட்ட, அதையும் பண்ணிடணும்.
ம். ஓகே.
அதே ட்ரீட்மெண்ட் தான்.
ஓகே.
அந்த ஸ்ட்ரெங்தன் பீரியட் ட்ரீட்மெண்ட் அங்கிட்டு ஒரு மாதம் சேர்த்து பண்ணிட்டா லைஃப் டைமில் திரும்ப இந்த கோளாறு வராது சார்.
என் பேர் பானுமதி பாஸ்கரன்.
ஓகே. எந்த ஊர்?
நாங்கள் வந்து சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கோம்.
ஓ.
ஆனால் வந்து ஊர் வந்து பிறந்து வளர்ந்ததெல்லாம் காட்பாடி.
ஓ.
மாமியார் வீடு வந்து காங்கேயநல்லூர்.
ஓ, அப்படிங்களா?
ம்
சரி சரிங்க. என்ன பிரச்சனைம்மா உங்களுக்கு?
எனக்கு வந்து இருக்கிறது தண்டுவடம், கழுத்து பகுதி, இடுப்பு தண்டுவடம்.
ஆ.
அப்புறம் அந்த வலியெல்லாம் அப்படியே நான் ட்ரீட்மெண்ட் எடுக்காத சரியாக ஃபாலோ பண்ணாதனால ரெண்டு முட்டி வலியும் இருக்குது.
ம். ஓ, எவ்வளோ நாளாக இருந்துச்சு மேடம் அது?
ம் எனக்கு இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தொடங்கிச்சுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இப்போ போன வருஷம், இப்போ போன மார்ச் வரலுமே நான் டயாலிசிஸில் நர்ஸாக இருக்கிறேன்.
ஓ.
அப்போ அந்த அலோபதியில் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது பெயின் கில்லர்ஸ் நிறைய தருவாங்க.
ஆமாம், கொடுப்பாங்க. ம்.
அப்போ எனக்கு பேஷண்ட்டை பார்க்கும்போது இந்த இடத்துல நானும் ஒரு நாள் வந்துடுவணும், அந்த பயம் எனக்குள்ள நிறைய இருந்துச்சு.
ம். ஓ my God. ம்.
அப்புறம் அந்த அலோபதி ட்ரீட்மெண்ட் வேண்டான்னுட்டு நான் நிறைய சித்தா, ஆயுர்வேதா அந்த மாதிரி வந்து பல இடங்கள்ல போயிருக்கேன்.
ட்ரை பண்ணேன். ம். ம்.
எல்லா இட திசையிலையும் போயாச்சு.
போயிட்டு வந்தீங்க.
இந்த திசை பக்கம் நான் வரல, ஏன்னா எனக்கு தெரியாது.
வரல, தெரியல. எப்படி மேடம் உங்களுக்கு சுகாலயா பற்றி எப்படி தெரிஞ்சதுங்க?
ம் போன வருஷம் இந்த ட்ரீட் இந்த உடம்பு பிரச்சனை வந்து ரொம்ப அது அளவுக்கு அதிகமாகிடுச்சு.
ஓ.
இப்போ இந்த ப பதினஞ்சு பதிமூணு வருஷமாக நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்லாமே வந்து பெயின் கில்லர்.
ம்.
அங்கே வந்து சித்தா ஒரு ஆயுர்வேத டாக்டரை பார்த்துட்டு அவங்க பெயின் கில்லர் தருவாங்க. அது ஒரு அஞ்சு மாத்திரை எடுக்கணும் டெய்லி.
ம். ம்.
அப்போ அந்த அஞ்சு மாத்திரை எடுத்தால் கூட எட்டு மணி நேரம் தான் உங்களுக்கு தாங்கும்.
ஓ. ம்.
அப்போ அந்த பெயின் கில்லர் எடுத்து எடுத்து அதுக்கப்புறம் என்ன பண்ணியாச்சு, ஓரளவுக்கு ஈடு கொடுத்துட்டு வந்துட்டு போன வருஷம் பார்த்தீங்கன்னா கண்டிஷன் ரொம்ப ஒஸ்ட் ஆயிடுச்சு.
ம்.
அந்த பெயின் கில்லர் எடுத்தும் எனக்கு எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு.
ம். ம்.
இருந்தாலும் சரி பரவாயில்ல, ஏன்னா பசங்களும் சின்ன பசங்க, அவங்களுக்காக விட்டுட்டும் வர முடியாது.
ம். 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 ம்.
அந்த ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது பெயின் கில்லர் எடுக்கவும் முடியல. அப்புறம் ஊருக்கு வந்து அங்கே இதே மாதிரி வேறு பெயின் கில்லர்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன் ஆயுர்வேதால தான்.
ம். ம். ம்.
அதுவும் எனக்கு ஈடு கொடுக்கல.
ம்.
அப்போ சடனாக ஆக்சுவலாக இதை பார்த்தீங்கன்னா எனக்கு கடவுளுடைய கிருபையால தான் அந்த இந்த Instagramல வந்து எனக்கு அது தெரிய வந்துச்சு.
ஓ! சூப்பர். ஓ!
சுகையால போய் அதுவும் என்னுடைய லக்கு என்னன்னா, நான் எடுத்த உடனே அந்த Instagramல பார்த்தது என்ன விட்னஸ்னா சிங்கப்பூரியன் அவங்க வந்து விட்னஸ் கொடுத்தாங்க.
ம். ஆமா. ந ஆமா. அவங்க இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க.
நான் வீல் சேர்ல போனேன், போயிட்டு அதுக்கப்புறம் மூணே நாள் ஆக்சுவலாக முதல்ல வந்து அந்த மூணு நாள் மட்டும் கூட அட்டெண்டர் இருந்தாங்க.
ம். ஆ. ம், ம்.
அதுக்கப்புறம் அந்த மூணு நாள் பொறுத்து வீல் சேர்ல வந்தவங்க நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அவங்களே டாக்டர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி எனக்கு வீல் சேர் வேண்டான்ற சொல்ற அளவுக்கு ஆயிட்டாங்க வீல் சேர்ல வந்தவங்க.
ம். சொல்ற அளவுக்கு. ம். ம்.
இது எனக்கு பெரிய நம்பிக்கை கொடுத்துச்சு.
ம்.
அதனால கண்டிப்பா எப்படியாவது இங்க போய் ஆகணும் அப்படின்னு முயற்சி பண்ணி அந்த நவம்பர்ல பார்த்துமே எனக்கு இப்போதான் வர்றதுக்கு அந்த அனு நேரம் கிடைச்சிச்சு.
ம். டைம் செட் ஆச்சா? ம். ம். Super madam. So இங்க வந்து என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் குடுத்தாங்க மேடம் உங்களுக்கு?
ஆக்சுவலாக இங்கே வரும்போது இப்போ பார்த்தீங்கன்னா நான் நிறைய இடத்துல ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன், அதை குறை சொல்லலை.
ம். ம்.
இருந்தாலும் இங்கே வந்து இருக்க இந்த ட்ரீட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா உடம்பளவில் இல்லாமல் மனசளவுலையும் ஆன்மீகத்திலையும் எல்லா விதத்துலையும் நமக்கு நல்லா பண்ணுது.
ம். ம். எஸ். ம். ம். ம்.
இப்போ ஹாஸ்பிட்டல்னு வந்த உடனே ஆக்சுவலாக நான் வரதுக்கு முன்னாடி நான் வந்தது எப்படின்னா ஹாஸ்பிட்டல் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஹாஸ்பிட்டல் தானே இல்லைங்களா, போவோம், என்னுடைய அனுபவங்கள் போவோம், ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, இல்லை ட்ரீட்மெண்ட் பார்ப்போம்.
அதான். ம். ஆ. ஆமா. ம்.
அப்புறம் அவங்க கொடுக்குற கஷாயங்கள் அதெல்லாம் என்ன ஆயுர்வேதா கஷாயங்கள் அதெல்லாம் இருக்கும், அது எடுத்துக்கணும் அவ்வளோதான் அப்படின்னு தான் நான் வந்தேன்.
ஆ. ம், ம். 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 அப்படின்னு நெனச்சுட்டு வந்தோம். ஓகே.
ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் அனுபவங்கள் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
ம்.
ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீகத்தை சார்ந்தும், இப்போ அந்த ஆயுர்வேதா அந்த மெடிசன் மட்டும் இல்லாமல் அந்த ஆன்மீகத்தை சார்ந்த இதுவும் ரெண்டும் கலந்த எல்லாமே கலந்த ஒரு கலவையே அங்கே இருக்கிறதுனால ட்ரீட்மெண்ட் வந்து எப்படின்னே தெரியல, எனக்கு அதிசயமாக இருக்குது.
ம். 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 ம்.
வந்த ஒரு ரெண்டு நாள்லயே வந்து நிறைய வித்தியாசங்கள்.
ம்.
நான் சார்கிட்ட வரும்போது இந்த முட்டி வலி கை கால் வலி மட்டும்தான் சொன்னேன்.
ம்.
அவர்கிட்ட முழுசா நிறைய நான் பேசவும் இல்லை, எதுவும் சொல்லவும் இல்லை.
ஓகே. ம்.
சரிம்மா போங்க அப்படின்னாங்க. ஆனால் நான் அந்த கீரைன்னு ஒன்று தருவாங்க, ஒரு நாளைக்கு ஒத்தடம்.
ஆமா. ம்.
அந்த ஒத்தடம் கொடுத்த உடனே எனக்கு சில இந்த வலியெல்லாம் இருக்கிறதுனால சில விஷயங்களெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுவேன், அந்த வலி மாத்திரை இல்லாமல்.
ம். ம்.
ஆனால் இங்கே வந்ததுலேருந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. அந்த மா ஒத்தடம் கொடுத்த உடனே அந்த வலியெல்லாம் எப்படி போச்சுன்னு தெரியல.
வாவ்!
ஆக்சுவலாக மூணு மாதம் ட்ரீட்மெண்ட்டு தான்.
ம்.
எனக்கு ஆரே கிடையாது, ஆர்த்ரோ ஆர்த்ரைட்டிஸ் முட்டி தேய்மான அந்த ஜவ்வு.
ம். ஆர்த்ரோ ஆர்த்தோ. ம். ஆமா. ம். ம்.
ஆனால் அந்த ரெண்டாவது நாள்லேயே இருந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து எனக்கு கூட வேலை செய்கிறவங்கெல்லாம் கூட எனக்கு இங்கே கழுத்தெல்லாம் பிடிச்சி விடுவாங்க, நிறைய மசாஜ் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
இங்கே வந்த ரெண்டாவது நாளே எனக்கு அது வந்து இல்லாமல் போயிடுச்சு.
தேவையில்லாம போச்சு.
ஆமாம், ஏன்னா இது பெரிய மிராக்கல்னு தான் சொல்லுவேன் நான்.
தேவைப்படா தேவைப்படல. ம்.
நான் பெற்ற இந்த சந்தோஷம் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும், எவ்வளோ பேருக்கெல்லாம் முடியுமோ அந்த பாக்கியம் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கணும்.
சூப்பர்.
ஏன்னா இந்த பாக்கியம் கிடைக்கிறது அவ்வளோ சர்வ சாதாரணம் கிடையாது. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு, ஆனாலும் இங்கே வந்து ஏதோ பூர்வ ஜென்மம் புண்ணியம் இருந்தால் மட்டும்தான் இங்கே கண்டிப்பாக வர முடியும்.
கண்டிப்பா. அதான் ஏன்னா இ- இ- என் முதுகு வலிக்கோ அல்லது தண்டோட பிரச்சனைக்கோ இந்த ரொமாட்டாய்டுக்கோ ட்ரீட்மெண்ட்டே இல்லை அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க.
உண்மைங்க.
அதனால வேற எங்கெங்கேயோ போய் யாரோ கொடுக்குற அந்த அஹ், அஹ், நம்பி அந்த ஸ்டீராய்டுகள் மட்டுமே சாப்பிட்டு இன்னும் மேலும் மேலும் உடம்ப கெடுத்துக்கிறாங்க. இந்த இந்த விவரம் தெரியாம இருக்கு.
ம்
இந்த இங்க வந்து முழு முற்றா எந்த சைடு எஃபெக்ட் இல்லாம திரும்ப லைஃப் வாழ்நாள் முழுக்க வராது வராத அளவுக்கு குணமாகுது அப்படின்ற உண்மை வந்து தெரியணும்.
வராது.
ஜனங்க வந்து பயன்படணும் அப்படின்ற நோக்கத்துக்காக தான்.
கண்டிப்பாங்க. உலக அளவுல இதுல போய் சேரணும். இதுல நிறைய பேர் நன்மை அடையணும்.
எஸ், தண்டுவட பிரச்சனைகளை எப்படி தீர்க்கிறது அப்படின்ற விவரங்களை டீட்டெயிலாக கேட்டிருப்பீங்க. ஸோ உங்களுக்கும் உங்கள் குடும்பம் சார்ந்த நண்பர்களுக்கு, குடும்ப நண்பர்களுக்கு ஏதாவது இருந்தது அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பரில் கால் பண்ணி பேசி வந்து சுகாலயாவில் ட்ரீட்மெண்ட் செஞ்சு சுகமாக திரும்பி போகணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். ரொம்ப நன்றி. நன்றிங்க சார்.
நன்றி சார்.
நன்றி.
சுகமே சொல்க.